கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, எல்லாவற்றை பார்க்கிலும் கிருபை நல்லது. இன்னைக்கு இந்த உலகத்தில் ஜஸ்ட் இதை பார்க்கிலும் இது பெட்டர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, இதை பார்க்கிலும் இது பெட்டர். நிறைய காரியம் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு பொருள் வாங்குங்க, பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி 4 பொருளை விசாரிப்பீங்க, அதெல்லாம் பார்க்கிலும் இது பெட்டர், அதை தான் சூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த உலகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எல்லாவற்றை பார்க்கிலும் இந்த உலகத்திலேயே பெருசு அப்படின்னா உலகத்தில் ஜீவன் தான், உயிர் தான் ரொம்ப பெருசு. ஆனால் அதையும் பார்க்கிலும் பெருசு கிருபாய். வேதம் சொல்லுது, சங்கீதம் 63:3, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. அப்போ எல்லாவற்றை பார்க்கிலும் கிருபை. ஏன் தெரியுமா? ஆசீர்வதிக்கிற கிருபை, உயர்த்துகிற கிருபை, மேன்மைப்படுத்துகிற கிருபை, நன்மையை கொடுக்கிற கிருபை, பரலோகத்துக்கு கொண்டுட்டு போகிற கிருபை, ரட்சிக்கிற கிருபை, எல்லாவற்றையும் கிருபை கிருபை கிருபாய். எல்லாத்தை பார்க்கிலும் கிருபை தான் மேலானது. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த கிருபையை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஃபர்ஸ்ட் அவரை நம்புனீங்கன்னா உங்களுக்கு கிருபையை கற்றுக் கொடுப்பான். சங்கீதம் 32:10, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்னைக்கு நீங்கள் கர்த்தரை நம்புனீங்கன்னா உங்கள் மேலே ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் கொடுக்க போகிறார். நிறைய தெய்வ மனிதர்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் இருக்கிற மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருபை. இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னா, கிருபை பெற்றவனே, கிருபை பெற்றவளே, நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான்ல தாவீது, ராஜாவா உயர்த்தினது என்னது? கிருபாய். தாவீது சொல்றான், எல்லாத்துக்கும் மேலானது கிருபை. அந்த கிருபை இல்லைன்னா நான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற ஒரு சாதாரண மனிதர் தான். இன்னைக்கு கிருபை தான் மிக முக்கியமான ஒரு காரியம்.
ஒரு நபரை நான் சந்தித்தேன். அவர் சொன்னார், நான் பழைய பேப்பர் பழைய பிளாஸ்டிக் ஜாமான் விற்கிற ஒரு மனிதர், ஒரு தப்பு பண்ணனால ஜெயிலுக்கு போனேன். அந்த ஜெயிலில் ஏசு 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 ராஜாதி ராஜாவை கண்டு கொண்டேன். அப்போந்தான் ஒன்று தெரிஞ்சிச்சு, கிருபை என்னை உயர்த்திக்கிற கிருபை, என்னை ஆசீர்வதிக்கிற கிருபை, என்னை மாற்றுகிற கிருபை. அந்த ஜெயிலர் என்னுடைய நடக்கையை பார்த்து என்னுடைய தண்டனையை குறைச்சாங்க. நான் ரிலீஸ் ஆனேன். இப்போது நான் முதலாளி, என்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. கிருபாய். நான் சிறைச்சாலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிறைச்சாலையில் தான் இந்த கிருபை பெற்றுக்கொண்டேன். கிருபை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு நான் கர்த்தரை நம்பினேன். அவர் என்னை ஆசீர்வதித்தான், என்னை உயர்த்தினான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தரை நம்புங்க. அவரை நம்புகிறவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவருடைய வலது கரத்தினால கிருபையினால உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பான். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஒரு உன்னத கிருபை இவர்களை நிரப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாவற்றுக்கும் மேலான கிருபையும் நன்மையும் சந்தோஷம் சமாதானம் நிச்சயமா உங்களை தொடரும்.